நீங்கள் எந்த கோயிலுக்கு போறீங்களோ இல்லையோ, அறுபடை வீடுகளை இந்த இந்த படை வீடு கண்டிப்பாக போகணும் அப்படின்னா
முக்கியமாக போக வேண்டியது இது இலங்கையில் இருக்க கதிர் கிராமம் போகணும். சுருக்கமாக போனால் அந்த கதிர் கிராமத்தில் முருகனும் ராமரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. ராமாயணத்துக்கும் முருகனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. பழனி கோயிலில் போனீங்கன்னா மேலே வந்து இது வந்திருக்கும், ஒரு பெயிண்டிங்லாம் வரைஞ்சிருக்கும். முருகருடைய சிஷியர்களில் ராமர் பேர் ஒன்று போட்டிருக்கும். அப்படின்னா ஏதோ ஒன்று இவங்க மறைக்கிறாங்க.
முருகரை ஃபாலோ பண்ண ராமரை இப்போ வரைக்கும் தூக்கி கொண்டாடுறாங்க. ஆனால் ராமரே ஃபாலோ பண்ண முருகரை
ராமரும் கிருஷ்ணரும் சொல்லி பிஜேபி ஆட்சி பிடிக்கும் பொழுது ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் முன்னோடி murugan, அதுக்கு முன்னோடி சிவன், திருமால், வைணவம், சைவம் இதெல்லாம் இருக்கும்பொழுது ஏன் இது பிடிக்க முடியாதா?
என் சிஸ்டருக்கு சிரோசிஸ் அண்ட் லிவர் வந்துருச்சு. அவர் பிழைக்க மாட்டா, வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கட்டான். அப்போ ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஆண்டாள் ஸ்ட்ரீட்ல ஒரு டாக்டர் இருக்காரு, அவரை பார்க்கலாம். அவர் வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார், பொழைச்சிக்கிட்டான். ஆறு மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த போது எப்படி இருந்தாலும் அப்படி ஆகிட்டான் சார் உடம்ப. அந்த ஆள் பேர் சுப்பிரமணியன். அந்த வினாடியிலேருந்து நான் முருக பக்தன். அன்னைக்கு பூசின விபூதி தான் அது.
தமிழ் கடவுள் murugan பற்றி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் ஆய்வு செய்த ஒரே நபர் பிரபல சினிமா இயக்குனரான V. Sekhar அவர்கள். இந்த பூமியில் முருகப்பெருமான் உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு மனிதன் என திட்டவட்டமாக கூறுகிறார். முருகனின் உண்மையான வரலாறை தேடி இயக்குனர் சேகருடன் பயணிப்போம் வாருங்கள். தமிழர்களின் ஆதி புள்ளியை தேடிச் செல்லும் இம்முயற்சியின் பெயர் மாமன்னன் murugan.
கடம்பா இடும்பா முருகா, கதிர்வேல் குமாரா மருகா, துடிவேல் அரசர் கரசே, வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
இப்போ அறுபடை வீடுகள் இருக்குல்ல சார், எல்லாத்த பற்றி சொல்லிட்டீங்க. முருக பக்தர்கள் என்ன நினைப்பாங்கன்னா எல்லா வீடுகளுக்கும் முக்கியமான போயே ஆகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஒன்றோட ஆப்ஷனை விட மாட்டாங்க. ஆனால் உங்களோட சஜஷன் எது சார்? நீங்கள் எந்த கோயிலுக்கு போறீங்களோ இல்லையோ, அறுபடை வீடுகளை இந்த இந்த படை வீடு கண்டிப்பாக போகணும் அப்படின்னா எந்த படை வீடு, எதுக்காக?
அறுபடை படையில் கண்டிப்பாக வந்து திருப்பரங்குன்றம்.
எல்லாராலையும் போக முடியுமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான்.
திருப்பரங்குன்றம் எல்லாம் இது இல்லாமல் இந்த ஆறு படை வீடியில் ஐந்து படை ரொம்ப முக்கியம்.
எல்லா கோயில்களுக்கும் சொல்கிறேன். ஆமாம்.
திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், இந்த இது வந்து பழனி, அதுக்கு வந்து சாமி மலை வந்து இப்போ ரொம்ப முக்கியம்தான்.
ம் ம் ம்
ஒரு வரலாறு இல்லை, இப்போ டர்னிங் பாயிண்ட் அது.
ம் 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 ம்
அது திருத்தணி முக்கியம்தான்.
ம்
இதுக்கு போகணும். இதுக்கு வந்து
பழமுதிர்ச்சோலை
இல்லை பழமுதிர்ச்சோலையில் அப்புறம் பார்த்துக்கலாம். இதுக்கு போகணும். முக்கியமாக போக வேண்டியது இது. இது இலங்கையில் இருக்க கதிர் கிராமம் போகணும்.
கதிர்காமத்துக்கு போகணும்.
கதிர் கிராமத்தில் வந்து என்ன வரலாறு இருக்குன்னா, இலங்கையே அவர் கையில் இருந்திருக்கு.
ஆமாம்.
சுருக்கமாக போனால் அந்த கதிர் கிராமத்தில் முருகனும் ராமரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க.
ராமாயணத்துக்கும் முருகனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது.
ஆமாம், ராமாயணத்தோட பேஸே அங்கே தானே, ராவணன். இப்போ அறுபடை வீடுகள் இருக்குல்ல சார், எல்லாத்த பற்றியும் சொல்லிட்டீங்க. முருக பக்தர்கள் என்ன நினைப்பாங்கன்னா எல்லா வீடுகளுக்கும் முக்கியமான போயே ஆகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஒன்றதை கூட ஆப்ஷனில் விட மாட்டாங்க. ஆனால் உங்களோட சஜஷன் அது சார், நீங்கள் எந்த கோயிலுக்கு போறீங்களோ இல்லையோ, அறுபடை வீடுகளை இந்த இந்த படை வீடு கண்டிப்பாக போகணும் அப்படின்னா எந்த படை வீடு, எதுக்காக?
ஒரு க்ளூ கொடுக்குறேன். பழனி கோயிலில் போனீங்கன்னா மேலே வந்து இது வரைஞ்சிருக்கும், ஒரு பெயிண்டிங்லாம் வரைஞ்சிருக்கும்.
ம் ஆமாம்
அதில் மேலே அந்த கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த மூலஸ்தானத்தில் அந்த பெயிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
நான் எவ்வளோ தூரம் உத்து கவனிச்சிருக்கேன் பாருங்க. என்ன சொல்கிறேன்னா, முருகருடைய சிஷ்யர்கள் சொல்கிறோம்ல, அதில் ராமர் பேரை போட்டிருக்காங்க.
முருக சிஷ்யர்.
முருகருடைய சிஷ்யர்,
ஓகே,
முருகருடைய சிஷ்யர்களில் ராமர் பேர் ஒன்று போட்டிருக்கு. அப்படின்னா ஏதோ ஒன்று இவங்க மறைக்கிறாங்க விஷயத்தை.
நம்மளுக்கே அதான் கொஞ்சம் ஆதங்கமாக இருக்குல்ல, முருகரை ஃபாலோ பண்ண ராமரை இப்போ வரைக்கும் தூக்கி கொண்டாடுறாங்க.
அந்த ஐம்பது வருஷம்
ஆனால் ராமரே ஃபாலோ பண்ண முருகரை இப்போ பெருசாக
அது ஒரு இன்னும் ஒன்று சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த ஐம்பது ஆண்டு வரலாறை மீட்டெடுத்துட்டா தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய ஆட்சி வரும். டெல்லியில் தமிழ் ப பிரதமர் வர போகிறான், தமிழ் வந்து தலைமை தாங்கிற ஒரு வாய்ப்பு வரும்.
இப்போ அதானே சார் பிரச்சனை, எது தமிழ் தேசியம்னு.
இது ரெக்கார்டு. அதாவது என்னென்னா, டாக்குமெண்ட்டு இது வரைக்கும் நம்ம ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு எதிரிக்கிட்டு இருக்குது. நாம் வாடகை வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம வீட்லேயே நம்ம வாடகை இருக்கிறோம். டாக்குமெண்ட் நம்ம கைக்கு வந்தால் நாம் ஓனர் ஆகி அவன் வாடகை ஆகிடுவான். அப்போ நாம் ஒரிஜினல் இந்து நாம், புரியுதுங்களா? திருமால் நம்ம ஊரில் தான், பிரம்மா கூட கோயில் இங்கே தான் இருக்குது, சிவன் நம்ம ஊர் தான், தென்னாடுடைய சிவன் தான். அதனால் நாம் தான் வந்து இன்னும் கேட்டால் ராமரும் கிருஷ்ணரும் சொல்லி அவங்க பிஜேபி ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. அவங்க அதை ராமரும் கிருஷ்ணரும் சொல்லி பிஜேபி ஆட்சி பிடிக்கும் பொழுது ராமருக்கும் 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 கிருஷ்ணருக்கும் முன்னாடி இருந்த முன்னோ முன்னோடி ஒரு இவர் murugan, அதுக்கு முன்னாடி சிவன், திருமால், வைணவம், சைவம் இதெல்லாம் இருக்கும்பொழுது ஏன் இது பிடிக்க முடியாதான்?
சிவனும் முருகனும் சொல் murugan சிவபெருமான்
வெரி எளிது. அந்த வரலாறை மீட்டெடுக்க வேண்டிய வேலையை நம்ம செய்யணும். உதாரணம் சொல்லிடுறேன். அகத்தியரை வச்சு நீ பார்த்தீங்கன்னா முருகருக்கு அகத்தியர் ஃப்ரெண்டு, தமிழ் வளர்த்தாரு. அதே அகத்தியர் யாருக்கு ஃப்ரெண்டு?
சிவபெருமானுக்கு.
சிவபெருமானுக்கு ஃப்ரெண்டு, ராமருக்கு இவங்களுக்கும் ஃப்ரெண்டு. யார்? ராமாயணத்தில் வந்து தசரதனுக்கும் ஃப்ரெண்டு. அவர் ராமர் காட்டுக்கு வரும்பொழுது அதே அகத்தியர் தான் கைட் பண்ணுறார். நீ சவுத்துக்கு போயா உன் பிரச்சனை தீருன்றார்.
எவ்வளோ வருஷம் வாழ்ந்திருப்பார் அப்போ?
ஒரு வருஷம் கிடையாதுங்க, அது நூறு வருஷம்தான்.
யுகம் கணக்கில் வாழ்வதா சொல்லுவோம்.
அவர் நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்தவர் தான். இது கிட்டத்தட்ட Ramayanam, மகாபாரதம், murugan வாழ்ந்தது எல்லாமே ஒரு ஒன் ஃபிஃப்டி இயர்ஸுக்குள்ள சேம்.
அவ்வளோதான்.
இது தனித்தனியாக பிரித்து மேய்ஞ்சிவிட்டாங்க.
ஏன்னா எங்கே எங்களுக்கு டவுட் வருதுன்னா, எங்களுக்கு என்னென்ன டவுட்டு, அதிகபட்சம் ரெண்டாயிரம் வருஷத்துக்குள்ளேயே எல்லாம் நடந்திருக்குமோன்னு சொல்லிட்டு. எதுக்காகனா இதுக்கு முன்னாடி நிறைய பொருட்களை தோண்டி எடுக்கிறாங்களே, இப்போ கீழடியில் கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுலலாம் முருகர் சிம்பிளோ சிவன் சார்ந்த சிம்பிளோ எதுவுமே இல்லையே.
நீ அவர் நீ ஒன்று வேணாம், ரொமிலா தாபர்னு ஒருத்தர் இருக்காங்க.
ரொமிலா தாப்பர்ன்றது யாருன்னா கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு ஹிஸ்டாரியன். அவங்க வேர்ல்டு ஃபேமஸ், ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஃபேமஸ் ஹிஸ்டாரியன். அவங்க புக்கு தான் எம்ஏ எம்பி பிஹெச்டி படிக்கிறது வரலாற்றுக்கெல்லாம் வைப்பாங்க. நான் எம்ஏ பச்சை பாசில் படிக்கும்போது அவங்க புக்ஸ் எல்லாம் நிறைய படிப்பேன். நான் ஹிஸ்ட்ரி கான்ஃபரன்ஸ் டெல்லிக்கெல்லாம் போயிருக்கிறேன். அப்போ நான் மாணவர் அணி தலைவராக இருந்திருக்கேன். ரொமிலா தாப்பர்ன்றவங்க பெஸ்ட் ஹிஸ்டாரியன், பகுத்தறிவோடு நம்ம பேசுகிற மாதிரி பேசுகிறவங்க. அவங்க ஒரு எழுதின ஒரு நூலில் ஒரு குறிப்பு ஒன்று பண்ணேன், அது என்னை ரொம்ப பாதிச்சுது. என்ன குறிப்பு குறிப்பு எழுதினான்னா, I think அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, Ramayanam மகாபாரதம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒரே நூற்றாண்டில் நடந்த நிகழ்ச்சிகள், இதெல்லாம் பல லட்சம் ஆண்டுகள் எல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது ஒரு உதாரணம் சொல்கிறாங்க அவங்க. அவர் எப்படி சொல்கிறாங்கன்னா, பரசுராமர் இருக்கார், அவர் முருகருக்கு நண்பர், முருகருக்கு நண்பர். அதே பரசுராமன் என்ன பண்ண மகாபாரதத்தில் வராரு, தெரியுது இல்லையா? மகாபாரதத்தில் யாருக்கு வராரு? கர்ணனுக்கு குருவா வராரு. அதே பரசுராமன் எங்கே வராரு? ராமர் வந்து வந்து சீதை வில்லு உரைச்சிட்டு வரும்போது எதிர்க்கு வந்து சண்டை போடுறாரு. ஒரே பரசுராமன் எப்படி மூணுலையும் வராருன்றாரு. கந்தபுராணம், Ramayanam, மகாபாரதம் மூன்றுலையும் பரசுராமர் வருவார், அகத்தியர் வராரு, சிவன் வராரு. சிவனை வந்து ராமேஸ்வரத்தில் வந்து ராமர் வந்து ராமர் கும்பிடுறாரு. அப்போ இது மூணும் ஒரே நூற்றாண்டில் நடந்த நிகழ்ச்சிகள்,
அதாவது கொஞ்சம் தள்ளி இருக்கும், ஐம்பது வருஷம் நூறு வருஷம் இதுக்குள்ளே.
அவ்வளோதான்.
ஓகே. ஆனால் என்ன புரியலன்னா, இப்போ ராமாயணத்தில் ராமர் இருக்கார், மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் இருக்கார் சார். ரெண்டுமே விஷ்ணுவோட அவதாரமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு அவதாரம் அப்படின்னா ஒன்று முடிஞ்சால் இன்னொன்று வந்திருக்கணும். அப்போ இது கொஞ்சம் இடிக்கிற மாதிரி.
அதாவது ஒன்று முடிஞ்சு ஒன்று எல்லாம் கிடையாது, பீக் பீரியட்னு சொல்லுவோம்.
ஓகே.
அவதாரம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ராமர் வாழ்ந்த காலத்திலேயே இவர், அதுதான் அந்த ரோமிலா தாப்பர்ன்ற அந்த ஹிஸ்டாரின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, ராமர் வாழ்ந்த பீரியட்லேயே வந்து கண்ணனும் வாழ்ந்திருக்கலாம், மகாபாரதமும் Ramayanam ஒன்று ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் தான் நடக்குதுன்றாங்க. ஆனால் வார் நடந்தது ஒருத்தர் முன்ன பெண்ணு. அவர் சொல்கிறாங்க ராமரை விட வந்து கொஞ்சம் வயசில் பெரியவர் யார்? கண்ணன். ஆனால் கண்ணனுடைய யுத்தம் வந்து லேட்டாக நடந்தது, மகாபாரத யுத்தம்.
ஓகே
ராமாயண யுத்தம் சீக்கிரமே நடந்துருச்சு. அதாவது ராமருடைய சின்ன வயசுல ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்கு இல்லையா, நாற்பது வயசு முப்பத்தி அஞ்சு வயசுலேயே ராமாயண யுத்தம் நடந்துருது. கிருஷ்ணருக்கு எண்பது வயசு ஆகாத போது லாஸ்ட்ல தான் வந்து மகாபாரத யுத்தம் நடக்குது. அப்போ வயசுல பெரியவன் தான், ஆனால் யுத்தம் லேட்டாக நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு லேட்டாக சில பேர் சிஎம் ஆவாங்க, சிலர் முன்னாடி ஆகிடுவாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி
ஓகே. அப்படி நீங்கள் சொல்கிறது படி பார்த்தீங்கன்னா கடவுளின் காலம், கடவுள்கள் வாழ்ந்த காலம் பூமியில்
முப்பது வருஷம்தான் அதிகமாக வாழ்ந்தவங்க கிடையாது. முப் தேர்ட்டி இயர்ஸ், முப்பது வருஷம் உச்சகட்டமாக இருந்திருக்கு ஒவ்வொரு யுகம்.
ஒவ்வொரு யுகம். Okay sir. Sir நிகழ்ச்சியோட இறுதியாக சார், அறுபடை விட ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். நீங்களும் பல விஷயங்கள் murugan சார்ந்து சொல்லிட்டீங்க, முருகனை தொட்டே பல கடவுள்கள் பற்றியும் பேசிட்டீங்க. இதெல்லாம் தாண்டி இறுதியாக நீங்கள் சொல்ல விரும்புகிற விஷயம் சார், இந்த உலகத்துக்கு இது வரைக்கும் தெரியாது இப்போ இந்த விஷயம் நான் ரிவியல் பண்ணுறேன் அப்படின்னா எந்த விஷயம் சார்?
எனக்கு என்ன சொல்ல வரவேன்னாக்கா, எல்லாருக்கும் கடவுள் இருக்காங்க, தெய்வம் இருக்குது, இல்லை மன்னர்கள் இருக்காங்க. கும்பிட்டு போங்க, இல்லை வழிபட்டு போங்க, இல்லை போற்றே பண்ணுங்க, படிங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பொறாமையே கிடையாது. அது இந்துவாக இருந்தானா, கிறிஸ்டினாக இருந்தானா, முஸ்லீமாக இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பொறாமையே கிடையாது. பட்டு நாம் தமிழனாக பிறந்ததுனால, தமிழ்நாட்டில் வாழ்ந்ததுனால, தமிழை ஒரு தமிழ் மன்னன், தமிழ் தமிழருக்கு ஒரு வரலாறு இருக்குது, தமிழருக்கு ஒரு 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 ஹிஸ்ட்ரி இருக்குது. இது மறைக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ வந்து எப்படி வேணாலும் நடந்து போ, ஆனால் என் கால் மேலே மிதிச்சிட்டு போகாத, புரியுதா? நீ வந்து உன் வரலாறு நீ எழுதிக்கோ, ஆனால் என் வரலாறு மறைக்காத. அந்த மாதிரி தமிழனுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அந்த வரலாறை இருட்டடிப்பு செய்கிறது நியாயம் இல்லை. ஒரு பொதுவான ஆளாவே நம்ம நம்ம யோசிப்போம். ஆரியன் தமிழ் அப்படியெல்லாம் கிடையாது. ஆரியரில் நல்லவன் தான் நல்லவனை நம்ம வரவேற்கிறோம், திரா தமிழில் நல்லவன் தான் நல்லவனை வரவேற்கிறோம்.
அதான் இனத்தை பார்க்காத, அவன் நல்லவனா கெட்டவனா கேரக்டர் பாரு, அவ்வளோதான்.
நல்ல நல்லவனை கெட்டவனா பார்க்குறோம். நல்லவனா கெட்டவனா பார்த்தாவே தமிழன் வந்து நல்லவன் இருந்திருக்கிறான், ஆரியத்தில் நல்லவன் இருந்திருக்கிறான். ஆனால் தமிழன் வரலாறை இருட்டடிப்பு செய்ய மற்றவங்களும் செய்யக்கூடாது, தமிழனும் அதை விடக்கூடாது. உன் வரலாறை நீ தூக்கி பிடிக்கணும். அதனால ராமர் வரலாறை அவங்க தூக்கி பிடிக்கிறது தப்பு கிடையாது. கிருஷ்ணர் வரலாறு அவங்க தூக்கி பிடிக்கிறதுல என்ன தப்பு? ஏன் உலக வெளி உலகத்தில் வந்து அவன் வரலாறு அவன் தூக்கி பிடிக்கிறான்ல வெளிநாட்டில், அது தப்பே கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் உன் வரலாறு தூக்கி பிடி, உன் வரலாறு வந்து இருக்குது, புராணங்களில் ஒளிஞ்சிருக்கு. இப்போ என்ன என்னக்கா அங்கே நான் பெரிய ஒரு சிக்கல் என்னன்னாக்கா, திராவிட இயக்கம் ஒரு பக்கம் இருக்குங்க, ஒரு பக்கம் ஆன்மீகவாதிகள். பிஜேபிக்கும் திராவிட இயக்கத்துக்கு தான் நம்ம மோதலை பேர் நடக்குது. பிஜேபி என்ன சொல்லுது, இந்து மதத்தில் இருக்கிற எல்லா புராணங்கள்லையும் ரொம்ப சூப்பரான விஷயங்கள்லாம் இருக்குது, அதுதான் பொக்கிஷம், உலகத்திலேயே நாம தான் பெரிய ஆள், நம்மகிட்ட இருக்கிற Ramayanam மகாபாரதம் தத்துவங்கள் உலகத்திலே இல்லை, அதனால் இதை பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லுது. அதில் பாதி நியாயம் இருக்குது. இதில் உள்ள தொன்மையான விஷயங்கள் நிறைய இந்து மதத்தில் தான் இருக்குது. உலகத்தில் கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம் எல்லாத்துலையும் இருக்கிறத விட மிக தொன்மையான விஷயங்கள் பூரா இந்து மதத்தில் இருக்குது.
இந்த மாதிரி
ஆனால் ஐம்பது பர்சன்ட் தான் இருக்குது.
ம்
மீதி ஐம்பது வந்து கொஞ்சம் புருடா கதை, பன்னெண்டு கை, பதினாலு கை, இருபது கையெல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் கொஞ்சம் கூடுதல். அது அது மாதிரி சில கம்சாவும் கொஞ்சம் நிறைய சேர்ந்துருக்கு, அதெல்லாம் எடுக்கணும். அதே மாதிரி திராவிட இயக்கம் வந்து நல்லதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நான் வரவேற்போம். பெரியார் தலைமையில் திராவிட, பெரியாருக்கு முன்னாடியே நீதி கட்சி, நீதி கட்சி வச்சு திராவிட இயக்கம், அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வந்தாங்க. அப்புறம் பெரியார் வந்தார், அண்ணா வந்தார். அதுக்கப்புறம் ஸ்டில் ஜெயலலிதா வரைக்கும் கூட, அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா வரைக்கும் கூட நம்ம வரவேற்கிறோம். இவங்க எல்லாம் கூட அந்த தலைவராக இருந்து வந்ததுனால தமிழ்நாட்டுக்கு ஒரு நன்மை என்னென்னா, இன்னைக்கு த இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் பொருளாதாரத்திலே ஓரளவுக்கு படிப்பெல்லாம் வளர்ந்துருக்கிற மாநிலம் தமிழ்நாடுன்றது ஒரு பேர் வந்திருக்குதுன்னா அது இவங்களும் காரணம். பகுத்தறிவை சொல்கிறாங்க, மூட நம்பிக்கை வேணாம், படிங்க, ஆங்கிலத்தை படிங்க, ஆங்கிலத்திலேருந்து பல விஷயத்தை எடுத்துங்க, சயின்ஸை படிங்க அப்படின்னு இவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. அதனால பல நன்மைகள் நடந்திருக்கு. தீமை என்னன்னாக்கா, இவங்ககிட்ட எப்படி பிஜேபியில் வந்து நன்மை வந்து நம்முடைய பழைய ஆன்மீக வரலாறு பூரா அதில் இருக்குது. கோயிலை பராமரிக்கணும். நம்ம கோயிலே வரலாறு, கோயிலே வரலாறு, கோயிலெல்லாம் இடிச்சுவிட்டா வரலாறு போயிடும்ல, அதை பாதுகாக்கணும்னு நினைக்கிற தப்பில்லை. ஆனால் மூட நம்பிக்கை பாதுகாக்கணும்னு நினைக்கும் போது கோயிலை பாதுகாக்கிறதா நினச்சி கோயில், அதாவது புதையலை பாதுகாக்கலாம், புதையலில் இருக்கிற பேயும் பாதுகாக்க முடியாது இல்லையா? புரியுதா? அது வந்து கோயில்ன்றது புதையல், அதை பாதுகாக்கிறன்ட்டு பேயெல்லாம் பாதுகாக்கன்னு சொல்லி புதையலை தூக்கி விட்டுறக்கூடாது. அதே மாதிரி தான் இங்கே திராவிட இயக்கங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மூட நம்பிக்கைன்ற பேரில் நீங்கள் எது எது மூட நம்பிக்கை அதை சொல்லுங்க, வேணான்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் கோயிலுக்கே போகாத அது மூட நம்பிக்கைன்றது ஒரு முட்டாள்தனம். ஏன் ஒரு தலைவராகிறீங்க, உங்கள் ஒரு ஒரு தலையை சிலை வைக்கிறீங்க, சிலை வச்சா என்ன அர்த்தம்? மாலை சிலை வைக்கிறதே வழிபாடு தானே. தமிழ்நாடை சுற்றி அதிகமாக நீங்கள் தானே சிலை வச்சிருக்கீங்க. என்ன சிலை? அப்போ அப்போ வழிபாடே கூடாதுன்னா அப்புறம் சிலையை தூக்கணும் மாட்டான் அவன். சாமி வழிபாடு கோயில் வழிபாடே கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு ஊர் பூரா சிலை வச்சுக்கலாம் தூக்கணும்னு அவன் சொல்ல மாட்டானா? நீங்கள் வந்து சமாதி வச்சிருக்கீங்க, அதில் போய் சில பேர் தேங்காய் உடைக்கலையா, சில பேர் வந்து கற்பூரம் ஏற்றலையா? அதனால முன்னோர் வழிபாடுன்றது ஒரு குலதெய்வ வழிபாட்டிலே இருக்குது. ஆனால் அது மூடநம்பிக்கை ஆகிடக்கூடாது. அதனால நாத்திகம்ன்ற பேரில் கோயிலுக்கு போவானா வழிபாடு வழிபாடு தப்பு இல்லை, ஆனால் போய் மூட நம்பிக்கையை வலியுறுத்தக்கூடாது.
அதாவது கையை வெட்டிக்கிறேன், காலை வெட்டிக்கிறேன், இப்படி பண்ணால் சாமி மனசு குளிரும், அந்த பேர் முட்டாள்தனம் பண்ண வேணாம்.
முட்டாள்தனம். இது வழிபாடு இறந்தவளுக்கு கொண்டு போகணும், அவ்வளோதான். அது தெய்வம் தான். கடவுள் வந்து சோறு போட்டுறாது, உழைச்சாதான் நீ வளர முடியும், அவ்வளோதான். இயற்கையை தான் நமக்கு எல்லாத்தையும். காற்று இல்லைன்னா வாழ முடியாது, தண்ணி இல்லைன்னா வாழ முடியாது, நெருப்பு இல்லைன்னா வாழ முடியாது. ஆனால் கடவுள் இல்லாமல் வாழ்ந்துடலாமே, கோயிலுக்கே போகலன்னா கூட வாழ்ந்துடலாம்.
சார் ஒரு ப்ராக்டிக்கல் என்னென்னா, இப்போ ரோட்டில் போகிற யாருன்னா கூப்பிட்டு நான் பேயை பார்த்தேன்னு சொன்னால் கூட நம்புவாங்க. ஆனால் அவர்கிட்ட போய் நான் கடவுளை பார்த்தேன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. இதுதான் ப்ராக்டிக்கல். இப்போ
நீங்கள் ஒரு பொண்ணுகிட்ட போய் ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு இதை கல்யாணம் பண்ணி என்ன பண்ணிக்குவா? அவர்கிட்ட போய் ஒரு கடவுள் மாதிரி ஒரு ஆள் இருக்காரு, முருகர் மாதிரி அவருக்கு பன்னெண்டு கை, ராவண மாதிரி பன்னெண்டு தலை கட்டிக்கிறேன்னா ஐயோ ஐயோப்பா அப்படின்வா. அப்போ ஒரு பொய்யை சொன்னீங்கன்னா வந்து கடவுளும் அடிபடும், எல்லாமே அடிபடும்.
ஓகே சார்,
அதனால திராவிட இயக்கத்தில் பகுத்தறிவை நான் வரவேற்கிறேன்.
ஓகே.
ஆனால் அவங்க சொல்லுகிற அந்த விதண்டாவதம் இருக்கு இல்லையா, சாமி கோயிலுக்கே போகாத அதுவாகாத அப்படின்னு சொல்லி அப்படி சொல்கிறாங்களே, அது
ஆனால் இப்போ அதெல்லாம் குறைஞ்சிச்சு இல்லை சார்? ஏன்னா சிஎம் வீட்லேயே கோயிலுக்கு போகிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க.
இருக்கிற அது ஓப்பனாக சொல்லி, நீ மட்டும் போயிட்டு கீழே இருக்கிறவன்ட்ட மட்டும் வந்து நான் பெரியாரை பின்பற்று அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிறவனுக்கு ஒரு குழப்பம் வருது.
இல்லை இப்போ கொஞ்சம் தெளிவு அடைஞ்சிட்டு இருக்காங்க சார் இப்போ.
கீழே இருக்கிறவனுக்கு தெளிவாக சொல்லும், டிக்ளேர் பண்ணட்டுமே, ஓ எல்லாரும் கோயிலுக்கு போங்கய்யா, அன்னைக்கு ஏதோ கோவத்தில் பெரியார் சொன்னார், கோயிலுக்கு போயா நானே வரேன்னு போக வேண்டியதானே.
விருப்பம் இருக்கிறவங்க கோயிலுக்கு போங்க, அவ்வளோதான். ம்
ஸ்டாலின் கூட போறாரு, சில ஊர்களில் போயிட்டு திருமணம் கோயிலில் பண்ணி வைக்கிறாரு. பண்ணி வைக்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல பண்றாரு, பண்ணிட்டு நேராக போய் கோயிலே வச்சு பண்ணி பண்ணி வைக்கணும். ஒரு ஆன்மீகத்தில் இருக்குன்னா நேராக மூலஸ்தானத்திலே வச்சு கல்யாணம் பண்ணலாமே அவரு.
பார்க்கலாம் சார், நிறைய சேஞ்சஸ் வரும்னு நினைக்கிறேன்.
நிறைய சேஞ்சஸ் வரணும். ஆன்மீக, அதான் நான் சொல்லேன், பகுத்தறிவும் ஆன்மீகமும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். பகுத்தறிவு இல்லாத ஆன்மீகமும் வந்து ரொம்ப குப்பையில் போடணும்.
ஆன்மீகம் இல்லாத பகுத்தறிவு வந்து இதயமற்ற ஒரு மனிதன் மாதிரி ஆகிடும்.
ஏன்னா ராக்கெட் விட்டால் கூட அதுக்கப்புறமா அதை கோயிலுக்கு கூட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஆராதனை பண்ணுறது, அந்த மிஷின் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிறது, அவ்வளோ ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்ச பிற்பாடு டாக்டரே சொல்கிறதே கடவுள் இதுக்கப்புறம் வழி விடணுன்ட்டு. ஸோ ஆன்மீகம் எல்லா இடத்துலையும் கலந்துதான் இருக்குது, அதை மறுக்கவே இல்லை.
ஆன்மீகன்றது இது மட்டும் இல்லை, தாய் தந்தை குரு. நீ கோயிலுக்கே போகணும்னு அவசியம் கூட இல்லை.
அதுவும் ஆன்மீகம். ம் ம்
உன்னுடைய முன்னோர்களை மதிக்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. முன்னோர்களை மதிக்கிறது தான் ஆன்மீகம், அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை.
அவ்வளோதான், அவ்வளோதான் சார்,
நீ படித்த வாத்தியாரை மதி, நீ தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை மதி. யூடியூப் கண்டுபிடிச்சவனுக்கு ஒரு சின்ன வணக்கம் போடு இல்லையா?
அவ்வளோதான்.
சயின்ஸ் நான் க திரும்ப கண்டுபிடிச்சவனுக்கு நான் ஒரு வணக்கம் போடுறேன். இது முன்னோர்கள் வழிபாடு, அவ்வளோதான்.
Okay sir, okay sir.
நல்லது,
பல விஷயங்களை கேட்டேன், எல்லாத்துக்கும் ஓப்பனாக பதில் சொன்னீங்க. கடைசியாக உங்களோட ஆதங்கத்தையும் பதிவு பண்ணீங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான ஆதங்கம் இந்த ஜென்ரேஷனுக்கு தேவைப்படுறது சார். எத்தனை வருஷம் வரைக்கும் நம்ம இருப்போம்னு தெரியல, பட் நாம் இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு முருகனை பற்றி எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்ப்போம், ட்ரை பண்ணலாம் சார். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல கேள்விகளை பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.